சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா, ஆபத் பாந்தவனே சரணமையப்பா, ஓம்கார ரூபனே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. என்னடா எடுத்தோடனே கோஷமெல்லாம் போடுறேன்னு நீங்க நினைக்கலாம். கார்த்திகை மாசம் ஆரம்பிக்க போறது இல்லையா? ஸோ இந்த கோஷம் எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்க இருக்கு. ஸோ அவர் உருவான கதையாகட்டும், எப்படி இருமுடுக்கட்டு உருவான கதையாகட்டும், எதனால ஐயப்ப பக்தர்களுக்கு சனியினுடைய ஆதிக்கம் குறைவாக காணப்படுகிறது அப்படிங்கிறதும், என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லா விஷயங்களையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ தவறாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் ஓம்கார் ஜோதியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கோ. முதல்ல உருவான கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. நிறைய பேருக்கு தெரியும் இது ஆக்சுவலா இல்லையா? சில பேருக்கு தெரியாம இருக்கும், அவர்களுக்காகவும் சரி, அதே மாதிரி தெரியாத சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த பதிவுல நான் சொல்றேன். மகிஷாசுரனை பத்தி தெரியும். அம்பாள் தான் அவனை வந்து மகிஷாசுர மர்தினியாக வந்து அழிச்சா.
அந்த மகிஷாசுரனுக்கு
ஒரு தங்கை இருந்தாங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. அந்த அவளுடைய பேர் மகிஷி. அந்த மகிஷிக்கு கோபம் வந்துடுத்து அண்ணாவை கொன்னோடனே. அதனால அவ பிரம்மாவை பத்து தவம் இருக்கா. மகிஷி வரம் வாங்கினதுக்கு அப்புறமா முனிவர்கள் தேவர்கள் எல்லாரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுட்டா. இந்த கொடுமையை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முக்கண் படைத்த இறைவன் சிவனும் மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரம் பெண்ணாக மாறி அவர்களுக்கு ஒரு குழந்தை, அதுதான் ஐயப்பன். அந்த ஐயப்பன் அவதரிக்கிறார். அவருக்கு ஒரு மணி கட்டி விடுறா கழுத்துல. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய ஒரு காட்டுல போட்டுட்டு போயிடுறா. பந்தள ராஜாவுக்கு குழந்தைகளே கிடையாது. அதனால வருத்தம் அடைஞ்சு ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு வரும்போது இந்த குழந்தையை பாக்குறார். பார்த்துட்டு அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் ஒய்ஃப்ட்ட கொடுக்குறார். அவருடைய பேர் ராஜசேகரன். கொடுத்தோன்னே ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவ வந்து சிவபக்தர், சோ எனக்கு சிவனே கொடுத்துருக்கான்னு சொல்லி குழந்தையை வளர்க்க ஆரம்பிச்சிடுறா. குருகுலத்துல சேர்க்கிறா. அவர் எல்லா விதமான வித்தைகளையும் ரொம்ப அழகா கத்துக்கிறார். அதே சமயத்துல அடுத்ததாக இளவரசனாக அறிவிக்கணும், முடிசூட்டப்படணும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது மந்திரியாக இருந்த ஒருவர் மகாராணிக்கு சொல்றார், இது உங்களுடைய குழந்தை இல்லை, தயவு செஞ்சு இவருக்கு முடிசூட்டாதுங்கோ அப்படின்னு சொல்லி மனசை கழிச்சு அவ கேட்கிறா, எனக்கு புலிப்பால் இருந்தாதான் என்னுடைய தலைவலி போகும் சொல்ல, அம்மா மேல ரொம்ப பாசம் கொண்டவரான ஐயப்பன் அந்த சாஸ்தா என்ன பண்றார், புலிப்பாலை எடுக்கிறதுக்காக போறார். போகும்போது மகிழ்ச்சியை பாக்குறார், தடுத்து நிறுத்துறாவோ. நிறுத்தினோடனே அவளை அழிக்கிறார். அழிக்க போகும்போது அவருடைய காலடி வந்து கால் வந்து அவளுடைய மேல பட மகிழ்ச்சி ரொம்ப அழகான ரூபம் எடுத்து ரொம்ப அழகியாக மாறறா. அவர்கிட்டயே வேண்டா, உங்களை என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க பிளீஸ், உங்கள்கிட்டயே நான் தஞ்சம் அடைஞ்சிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றார், என்னைக்கு கன்னி ஐயப்பன் வராம இருக்காளோ, என்னை தேடிண்டு ஒருத்தர் கூட வராம இருக்காளோ, அப்ப நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் நீ மாளிகைப்புறத்த மகனாக மஞ்சள் மாதாவாக லீலாவதியாக என்னுடைய பக்கத்துல இருந்துக்கோ அப்படின்னு சொல்றார். அவளும் ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு போறா. புலிப்பாலோட புலியோட வரார். திரும்பி வந்தோடனே மகாராணிக்கு தெரிஞ்சிடுத்து இது சாதாரண அவதாரம் இல்லை, தெய்வத்தோட அவதாரம் சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்கிறா. ஆனா ஐயப்பன் அப்ப சொல்றார், என்னுடைய அவதாரம் நோக்கம் முடிஞ்சு போயிடுத்து, நான் இந்திரலோகத்துக்கு போறேன், என்னை தடுக்காதுங்கோ அப்படின்னு சொல்லும்போது மகாராஜாவுக்கு ரொம்ப சங்கடம் ஆயிடுத்து. அப்போ உனக்காக நான் ஒரு கோயில் எழுப்புறேன், அந்த கோவில் எப்படி இருக்கணுங்கிறத மாத்திரம் நீ சொல்லு அப்படின்னு சொல்றார். அவர் என்ன பண்றார், தன்னுடைய அம்பையும் வில்லையும் எடுத்து அடிக்கிறார். அங்க போய் விழுந்ததுன்னா நம்மளுடைய சபரிமலையில போய் விழுந்தது. அந்த இடத்துல 18 படி வச்சு கட்டணும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு பக்கத்திலேயே மலையபுரத்தம்மனுக்கு ஒரு சன்னதியும் வேணும், நான் கிழக்கு பார்த்து உட்கார்ற மாதிரி ஒரு சன்னதி அமைச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சுடுறார். அதே மாதிரி உருவாக்கப்பட்டதுதான் இந்த சபரிமலை. இந்த இருமுடிக்கட்டு எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா? இவர் புலிப்பாலை எடுக்கிறதுக்காக போனார் இல்லையா, அந்த சந்தர்ப்பத்துல இவருக்கு பசிக்குமே அப்படிங்கிறதுக்காக மகாராஜா என்ன பண்றார், நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு துணியில எடுத்துட்டு அதுல சிவனை குறிக்கக்கூடிய முக்கண்களுடைய தேங்காயையும் அதற்குள்ள தெய்வீக பண்புடைய நெய், விஷ்ணுவை குறிக்கக்கூடியதான நெய்யையும் ஊத்தி சாப்பாட்டுக்கு வழிக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்து அனுப்புறார். அந்த கட்டை தான் இன்றளவும் நம்ம இருமுடிக்கட்டாக கொண்டு போறோம் அங்க. அதே மாதிரி 18 படிங்கிறது அவர் சொன்னது, அதுலயும் ஒரு தத்துவம் அடங்கி இருக்கு. இந்த 18 படிகள்ல விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய 18 தேவதைகளும் 18 குணங்களும் நிறைஞ்சிருக்கு. இந்த 18 படிகள்ல முதல் படி விஷாத யோகம், இரண்டாம் படி சாங்கிய யோகம், மூன்றாம் படி கர்ம யோகம், நான்காம் படி ஞான கர்ம சந்நியாச யோகம், ஐந்தாம் படி சந்நியாச யோகம், ஆறாம் படி தியான யோகம், ஏழாம் படி ஞானம், எட்டாம் படி அட்சர பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜ வித்யா ராஜகுஹிய யோகம், 10ஆம் படி விபூதி யோகம், 11ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகம், 12ஆம் படி பக்தி யோகம், 13ஆம் படி க்ஷேத்ரங்கிய விபக யோகம், 14ஆம் படி குணத்ர விபாக யோகம், 15ஆம் படி தெய்வாசுர விபாக யோகம், 16ஆம் படி சம்பத் விபாக யோகம், 17ஆம் படி சிரிதாத்ரய விபாக யோகம், 18ஆம் படி மோட்ச சந்நியாச யோகம் அப்படின்னு ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு யோகத்தை குறிக்குது. சரி, இப்படிப்பட்ட இந்த கோவிலுக்கு போகும்போது பக்தர்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது எல்லாம் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஏன் சனி பகவான் இவர்கிட்ட கட்டுப்பட்டிருக்கார், அதில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதை கூட இருக்கு. அது தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு போலாம். சனி பகவான் பக்தரை பிடிக்க போயிருக்கார். ஐயப்பன் வந்து நில்லு நில்லு நில்லு, என்னுடைய பக்தரை நீ எதுக்கு பிடிக்கிற, அவ என்ன தப்பு பண்ணினா சொல்லு அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அவர் சொல்றார், 7.5 சனி பிடிச்சா எப்படி மும்மூர்த்திகள் அவளுடைய வேலை செய்யறாளோ அதே மாதிரி என்னுடைய வேலை செய்யறதுக்கு நீங்க தடங்கள் வருத்தப்படாது, சாஸ்தா நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றார், சரி நீ 7.5 சனியில என்னெல்லாம் பிரச்சனைகளை கொடுப்பிய ஒரு மனுஷாளுக்கு, அதை நான் என் பக்தர்களை செய்ய வைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். எப்படி செய்ய வைப்பேன்? சரி நீ என்னெல்லாம் பண்ணுவே சொல்லு அப்படின்னு. சாப்பிடுறதுக்கு அவளால முடியாது, படுத்து தூங்க முடியாது, நிம்மதியான உறவு இருக்காது, எதுவுமே இல்லாம இப்படி ஆண்டி பண்டாரம் மாதிரி அலையக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் இந்த 7.5 சனியில அவளுக்கு நான் கொடுப்பேன், எது இருந்தாலும் அனுபவிக்க யோகம் இல்லாத நிலை வரும் அப்படின்னு சொல்றார். அதுக்கென்ன, என்னை தேடி வரக்கூடிய பக்தர்கள் அவ வந்து ஒரு மண்டல விரதம் இருப்பா, கடும் விரதம் தான் இருப்பா, ஒரு நேரம் தான் சாப்பிடுவா, 2 நேரமும் குளிப்பா, சுவாமி பக்தியோட இருப்பா. அது மட்டும் கிடையாது, அவ குடும்பத்திலிருந்து விலகி இருப்பா, அவளுக்கு அந்த 48 நாளும் அந்த குடும்பத்தினுடைய எந்த தொடர்பும் அதிகமா இருக்காது அது மட்டும் இல்லாம இருமுடி கட்டிட்டு அவ வரும்போது என்னை பார்க்க வர்றது இந்த காட்டுக்குள்ளதான் வரணும், முள்ளும் கல்லும் நிறைந்த இந்த வழிபாதையில தான் அவ நடந்து வரணும். அவ கட்டின்னு வரப்போறது, அவ சாப்பிட்றதுலேருந்து தூங்குறதுலேருந்து குடும்பத்துல இருக்கிற உறவுகள்லேருந்து எல்லாத்திலிருந்தும் அவர்கள் தள்ளி இருப்பார்கள். அந்த கஷ்டத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதனால என்னோட பக்தர்களை நீ தொந்தரவு பண்ணாதே அப்படின்னு ஐயப்பன் சொல்லிட்டாராம். அதனால ஏழரை சனி இருக்கிறவா, சனி பகவானுடைய தோஷம் இருக்கிறவா ஐயப்பனை வணங்கினால் கண்டிப்பாக நிவர்த்தி உண்டாகுங்கிறது நிச்சயம். சரி, இப்ப இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். முக்கியமா இருமுடி கட்ட போகும்போது நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன,
செய்யக்கூடாதவை, கவனிக்கப்பட வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறத
பார்க்கலாம். இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.